ஊட்டிக்கு நாங்கள் வந்திருந்தோம், நல்லா சுற்றி காமிச்சிங்க.
சரிங்க சார், thank you சார்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் லக்ஷ்மணுங்க சார். நம்ம ஊட்டியில் சார் நம்ம ஒரு 10 வருஷமாக.
அப்படிங்களா? இப்போ ஊட்டியில் எவ்வளோ நாளாங்கண்ணா டிரைவராக இருக்கீங்க? கேப் டிரைவர் உங்கள் சொந்த வண்டிங்களா?
ஆமாங்க சார், 10 வருஷமாக கேப் டிரைவர் தாங்க சார்.
அப்படிங்களா? திருச்சிலேருந்து வரோம் நாங்கள்.
ஆ சார்.
திருச்சி அந்த பக்கம் உள்ளவங்களாம், தஞ்சாவூர் பக்கம் உள்ளவங்க வரணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ சார். சார் அங்கேருந்து இங்கே பஸ்ஸில் வந்தாலும் சரிங்க சார், இல்லை மேட்டுப்பாளையம் ட்ரெயினில் வந்தாலும் சரிங்க சார்.
ஆ
அங்கேருந்து நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம் சார். பிக்கப் பண்ணி இங்கே நம்ம ஊட்டியில் ஒரு நாள் சுற்றி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 3 பிளேஸ் மொத்தமாக இருக்குங்க சார். மெயினாக ஊட்டி ஒரு நாள் பார்க்கலாங்க. இப்போ நம்ம குன்னூர் வந்திருக்கோம், குன்னூர் ஒரு நாள் பார்க்கலாங்க. பைக்கரா ஒரு நாள் பார்ப்போங்க சார். மொத்தம் 3 நாளுங்க. 3 நாளைக்கு ஒன் டே 2000 மாதிரி சார்ஜ் பண்ணுவோங்க சார். 3 டேஸ்க்கு 6000 வருங்க சார்.
ஓகே ஓகே.
ஆ சார்.
இது கம்மி பண்ணிலாம் சொல்ல மாட்டீங்க?
சார் இப்போது ரீசனபிள் இந்த ரேட்டு தான் போகுதுங்க.
ஆ ஓகே.
ஆ சார். இதுலேயே எங்களுக்கு பார்க்கிங் எல்லாமே வருங்க சார். அது இருக்குங்க.
அவங்களே இப்போ கால் பண்ணிவிட்டு அங்கேருந்து கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் பிக்கப் பண்ணி ரூம்ஸ் மொதல் நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
அவங்க கால் மட்டும் பண்ணால் போதும்.
பண்ணால் போதுங்க சார்.
பண்ணால் கையில் அமௌண்டோட வந்தால் போதும், நாங்கள் சுற்றி காமிச்சு அவங்கள திருப்பி வெளியே அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆமாங்க சார். இப்போ உங்களுக்கு எப்படிங்க சார் ரூமெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பண்ணோம் சார், அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
ஆ ஆமாம் ஆமாம். அதான் அவங்களுக்கும் பண்ணி நீங்கள் அதை பத்திரமா அனுப்பிச்சி விட்ருவீங்க திருப்பி.
பத்திரமா அமுச்சு விட்ருவோங்க சார்.
ஓகே. எத்தனை பேர் வேணாலும் வரலாம், வந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
சார் இப்போ நம்ம இது சின்ன வண்டிங்க சார். சின்ன வண்டிக்கு பர் டே 2000 மாதிரி வருங்க சார்.
ஆ ஆ ஓகே.
இதில் வந்துட்டு நம்ம 4 பேர் பக்கம் இது பண்ணலாம் சார்.
ஆ
இல்லை சார் 7 பேர் வர மாதிரிச்சுன்னா 7 சீட்டர் அந்த மாதிரி கொடுக்கலாங்க சார்.
அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போங்க சார்.
ஆ ஓகே. உங்கள் நேம் திருப்பி சொல்லிவிடுங்க.
சார் லக்ஷ்மணுங்க சார்.
அவங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிவிடுங்க.
சார் 8109990978 sir.
ஆ இன்னொரு தடவை சொல்லிடுங்க நம்பரை.
Sir 8110999097 sir.
ஓகேங்க. ஊட்டி யார் வந்தாலும் சரி, ஊட்டி குன்னூர்லாம் சுற்றி பார்க்கணுன்னீங்கன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக சுற்றி காமிக்கிறாப்புல, வெயிட் பண்ணுறாப்புல, அழைச்சிட்டு வராப்புல. ஒரு நல்ல தங்கமான அண்ணனாக இருக்கார். நீங்கள் எல்லாம் கான்டாக்ட் பண்ணி ஊட்டியை சந்தோஷமாக சுற்றி பாருங்கள் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து குன்னூரில் இருக்கோம். குன்னூர் வியூ பாருங்கள். இங்கே இது சொன்னீங்களே, அதை அப்படியே சொல்லிவிடுங்க அந்த ஏரியாவை.
Sir இப்போ வந்துட்டு நமக்கு இங்கேருந்து பார்த்தோன்னா மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிறுமுகை, சத்தியமங்கலம் அதெல்லாம் தெரியுங்க சார்.
ஆ ஓகே. இப்போ பாருங்கள், அண்ணன் தெரியும்னு சொல்கிறாரு. அது வந்து நம்ம கேமரா வந்து ஃபோன் மொபைல் எடுக்கிறனால வந்து பெருசாக தெரியல. நேரில் வந்தீங்கன்னா நல்லா கண்ணுக்கு நல்லா நீட்டாக தெரியுது. அது ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ஜூம்லையும் பெருசாக தெரியல. அதனால் வந்து வாங்க, அண்ணன் வந்து உங்களை நல்லபடியாக சுற்றி காமிப்பாப்புல. ஓகேண்ணே, பாய்ண்ணே.
Sir okay, thank you sir.
மக்களுக்கு பாய் சொல்லிவிடுங்க.
Sir bye.